விக்னேஸ்வரன் அன்மியூட் பண்ணியிருக்கேன், பேசுங்க.
ஹலோ சார், என் வாய் சார், என்னோட வாய்ஸ் ஆடியோபிளா சார்?
ஆடிபிள், பேசுங்க.
சார், என்னோட பேர் வந்து விக்னேஸ்வரன். நான் வந்து என்னோட அப்ளைன் வந்து பார்த்தீங்கன்னா 16% கற்பக மேம், அப்புறம் வந்து bronze director Senthamizh ma'am sir. இப்போ வந்து சார், நீங்கள் லாஸ்ட் டைம் ஒருத்தவங்க நந்தினி சிஸ்டர் அவங்க கேட்டாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஸ்டின் தான் சார். பட் ஆனால் 30 டேஸ் 35 டேஸ் ஆனால் அவங்க ஐடி போயிடுது இல்லை சார். அப்போ நான் நீங்க சொன்ன மாதிரி தான் சார் நானும் ஃபாலோ பண்றேன். ஐடி போட்டு அப்படின்னா ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து மீட்டிங்காக மட்டும் தான் நான் வந்து ஃபோக்கஸ் பண்றேன். மற்றபடி நடுவில் அவங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ண சொல்றது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நடுவில் மீட்டிங் மட்டும் தான் அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நான் மீட்டிங்க்கு நான் வந்து இன்வைட் பண்றேன் சார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 டேஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா கான்ஃபரன்ஸ் கால் எடுத்து இந்த மாதிரி வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ணுங்கன்னு சொல்றதோட சரி தான் மறுபடியும். ஆனால் மந்த் எண்ட் ஆன வரைக்கும் அந்த மீட்டிங் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க சார். ஆனால் பர்ச்சேஸ் பண்றது இல்ல. இதுக்காக நான் வந்து ஐடி எடுக்காம அந்த மாதிரி நான் எதுவும் இல்லை சார். அவங்க கிட்ட எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் கேட்கறேன். அந்த மாதிரி ஒரு டவுட் தான் சார். ஒரு 30 டேஸ் 35 டேஸ் ஆச்சுன்னா அவங்க ஐடி டீஆக்டிவேட் ஆயிடுது. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட நம்ம எப்படி சார் நம்ம இது பண்றது? முன்னாடி அவங்க கிட்ட இந்த மாதிரி உங்க ஐடி டீஆக்டிவேட் ஆயிடு.
ஓகே
Thank you sir.
Okay, நான் இது எப்படி நம்ம எப்படி அப்ரோச், ஓகே நான் சொல்றேன் பாருங்க, எல்லாம் கவனிங்க.
இந்த கொஸ்டின் தான் சார் இருக்கு.
இப்ப ட்ரைனிங்கே பார்க்காதவங்கள்ட்ட ட்ரைனிங் பார்க்க வைக்கணும். இப்ப நம்ம ஐடி போட்ட உடனே நம்மளோட டார்கெட் வந்து அவங்கள ட்ரைனிங் பார்க்க வைக்கிறது மட்டும்தான். இப்ப நீங்க சொல்ற மாதிரி ட்ரைனிங்லாம் ரெகுலரா பாக்குறாங்க. 35 நாளுமே கடைசி நாள் வரைக்குமே 35 நாளுமே ட்ரைனிங் பார்த்துட்டு ஐடியே இன்ஆக்டிவ் ஆயிடுது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து நீங்க சொல்றது வந்து அந்த மாதிரி யாராவது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எனக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா உண்மையாலுமே அவங்கள பேசி, ஓ இப்படிலாம் நீங்க இப்படிலாம் மனுஷங்க இருக்காங்களான்னு நம்ம வந்து ஆச்சரியம் தான் படணும். ஏன்னா நீங்க சொல்றதும் வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்க அவங்கள கரெக்டா ட்ராக் பண்ணீங்க, உண்மையாலுமே வந்து அந்த அளவுக்கு ட்ரைனிங்கை லிசன் பண்ணியுமே பர்ச்சேஸ் வந்து பண்ணாம கடைசி நாள் வரைக்குமே ஐடி வந்து இன்ஆக்டிவ் ஆகும்னு தெரிஞ்சுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணாம இருக்காங்களா அப்படிங்கிறது வந்து ஆச்சரியம் தான். நம்மளா இமேஜின் பண்ணி கேட்க வேண்டாம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா உண்மையாலுமே யதார்த்தமா நீங்க யோசிச்சு பாருங்க. ஒண்ணு ஜாயின் பண்ணிட்டு ட்ரைனிங்குமே பார்க்காம அப்படியே 35 நாள் கழிச்சு பர்ச்சேஸும் பண்ணாம அப்படியே போயிடுவாங்க. இல்லைன்னா ஒரு சில நாள் ட்ரைனிங் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் இன்ஆக்டிவ் ஆனவங்க தான் அப்படியே பர்ச்சேஸும் பண்ணாம இருந்திருப்பாங்க, அப்படியே போயிடுவாங்க. ஒரு சிலர் ஜாயின் பண்ண உடனே பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்க, ஆனா ட்ரைனிங்கே வராம அப்படியே இன்ஆக்டிவ் ஆயிடுவாங்க. ஒரு சிலர் நாள் 2-3 நாள் ட்ரைனிங் அட்டன் பண்ண உடனே பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, அடுத்த 2-3 நாள்ல இன்ஆக்டிவ் ஆகி அப்படியே போயிடுவாங்க. ஓகேங்களா? அப்ப ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணி எல்லா நாளும் ட்ரைனிங் சின்சியரா அட்டன் பண்றாருன்னா அந்த சின்சியாரிட்டியே அந்த விஷயமே வந்து அவங்களை கண்டிப்பா பர்ச்சேஸ் பண்றதுக்கு தூண்டும். ஓகே, அப்படி இல்லைன்னா என்ன அர்த்தம்னா அவர் உண்மையாலும் சின்சியரா ட்ரைனிங் அட்டன் பண்ணலன்னு அர்த்தம். அவர் ட்ரைனிங் அட்டன் பண்ண நம்மளா இமேஜின் பண்ணி இது இப்படி நடந்திருக்கு இல்லை இப்படி நடந்துருச்சு. நீங்க என்ன பண்ணணும், ட்ரைனிங் சின்சியரா அட்டன் பண்ணிட்டு இருக்காரு, நீங்க சொல்ற மாதிரியே ட்ரைனிங் ரெகுலரா அட்டன் பண்ணிட்டு இருக்காருன்னா உங்க அப்ளைன் கூட கான் கால் போடுறீங்க, அப்ப என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கிறீங்க, பர்ச்சேஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு கேட்கல, உங்க அப்ளைன் வந்து பர்ச்சேஸ் பண்ணியாச்சா, ப்ராடக்ட் எப்படி ப்ரோ இருந்துச்சுன்னு கேட்ட உடனே அவர் என்ன சொல்லுவாரு, இல்ல ப்ரோ இன்னும் பர்ச்சேஸே பண்ணல. ஓகே, அப்ப நீங்க ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு வாங்கி பாருங்க.
ப்ராடக்ட் நல்லா இருக்கான்னு உங்களுக்கு அப்பதான் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வரும். நீங்க யாரையும் இன்வைட் பண்ண வேணாம், எதுவும் பண்ண வேணாம். உங்க வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாத்துங்க, பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்க. அடுத்த டைம் கால் பண்ணும்போது எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்க. அப்படின்னா என்ன ஆகும்? ஃபீட்பேக் சொல்லணும்னு நம்ம அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணணும்? பர்ச்சேஸ் பண்ணணும். பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு சொல்லலை, அங்க ஃபீட்பேக் நீங்க எனக்கு சொல்லுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகேவா? நீங்க எனக்கு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு அப்டேட் பண்ணுங்க. நீங்க உங்க ஜென்யூன் ஃபீட்பேக் கொடுங்க பார்க்கலாம். ஓகேவா? சோப்பு வாங்குங்க, ஷாம்பு வாங்க, ஒரு டீ தூள் பாக்கெட் வாங்குங்க. ஒரு அதாவது டைரக்டா அப்ஃப்ரண்டா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏன் பர்ச்சேஸ் பண்ணாம இருக்கேன்? அதே மாதிரி இப்போ 35 டேஸ் ஆக போகுது, ட்ரைனிங் ரெகுலரா பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு கால் பண்றீங்க, ப்ரோ எப்படி போயிட்டு இருக்கு ட்ரைனிங்லாம், உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ஏதாவது டவுட் இருக்கா, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு, ப்ரோ 35 டேஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, 35 டேஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்க ஐடி இன்ஆக்டிவ் ஆயிரும். அதுக்கப்புறம் திரும்ப 1 இயருக்கு வந்து ஐடி போட முடியாது. உங்களுக்கு வெஸ்டேஜ் உண்மையாலுமே வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்க பர்ச்சேஸை கம்ப்ளீட் பண்ணுங்க. ஓகே, அதுக்கப்புறம் உங்க முடிவு. அதுக்கப்புறம் ஐடி எக்ஸ்பைரி ஆயிரும், 35 டேஸ் தான் லிமிட், அதுக்குள்ளே ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ், ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. அதையும் மீறி அவங்க நடக்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப ஒருத்தர் ஐடி போட்டிருக்காரு, அவர் எந்த ட்ரைனிங் எதுவுமே வரல, பிசினஸை பத்தி அதுக்கப்புறம் கண்டுக்கவே இல்லை, 35 நாள் ஆயிடுச்சு. அவருக்கு கூப்பிட்டு ப்ரோ ஐடி இன்ஆக்டிவ் ஆயிரும் பர்ச்சேஸ் பண்ணுங்க அப்படின்னா அவர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாரா? அவர் ஆல்ரெடி வெஸ்டேஜ் எப்பவோ விட்டுட்டார். ஒருத்தர் ட்ரைனிங் பார்த்துட்டு இருக்காரு, அவருக்குள்ள என்ன தோணும், நம்மளும் பண்ணலாம், நம்ம புரியுது, இது நல்லா இருக்கு, இது சரியா இருக்கு, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு எல்லாம் இமேஜின் ஆரம்பிக்காம தான் இருப்பார். பர்ச்சேஸும் பண்ணாம அவர்கிட்ட போயிட்டு ஐடி இன்ஆக்டிவ் ஆக போகுதுன்னா, ஐயோ ட்ரைனிங் நல்லா இருக்கு, எல்லாமே கரெக்டா சொல்லிட்டு இருக்கிறாங்க, சொல்லி தராங்க, நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, இத்தனை நாள் நம்ம பார்த்துருக்கோம், ஏன் நம்ம வந்து ரிஸ்க் எடுக்கணும், ஏன் விடணும், எவ்வளோ செலவு பண்றோம், நம்ம ஏன் பர்ச்சேஸ் பண்ணக்கூடாதுன்னு அவருக்கு கனெக்ட் ஆகி பண்ணுவார். எல்லாமே ப்ராபபிலிட்டி தாங்க. இது ஷூரா நடக்கும், கன்ஃபார்மா நடக்கும்னு எந்த ஒரு கேரண்டியும் வாரண்டியும் இங்க நம்ம தர முடியாது. எல்லாமே ப்ராபபிலிட்டி தான். ஓகேவா? நான் ஒன்றும் வெஸ்டேஜ் ஆள் கிடையாது, வெஸ்டேஜோட கம்பெனியோட ஸ்டாஃப் கிடையாது, என்னோடது கம்பெனி கிடையாது, உங்களை மாதிரி தான் நானும் ஜாயின் பண்ணேன். ஓகேவா? நம்ம வந்து பாசிட்டிவா பார்க்கணும், பாசிட்டிவா பேசணும், பாசிட்டிவா நடக்கும்னு நம்புறோம், அவ்வளவுதான். ஓகேவா? இது ஏன் நடக்கல, ஏன் இது இப்படி இருக்கு, ஏன் இவங்க பண்ணல, ஏன் இவங்க இப்படி இந்த மாதிரி சினாரியோ நடந்துருச்சு, என்ன பண்றது, எல்லாமே நம்மளா புரிஞ்சுக்கிறது தான், நம்மளே புரிஞ்சுக்கிறது தான் எல்லாமே. இது உங்களுக்கு வந்து நீங்களா கொஸ்டின் கேட்கணும், இல்லை என்ன சொல்றது, குறுக்கு மறுப்பா கேட்டு ஏதோ ஒரு நீங்களா இமேஜின் பண்ணிட்டு கேட்டு இப்படி இருந்தா என்ன பண்றது, இப்படி எல்லா நாளும் வராங்க ப்ரோ, வருஷம் ஃபுல்லா ட்ரைனிங் வராங்க ப்ரோ, ஆனா இன்னும் ஒரு பர்ச்சேஸ் கூட பண்ணல ப்ரோ, எல்லா நாளும் ட்ரைனிங் வராங்க ப்ரோ, இப்படி பண்றாங்க ப்ரோ, எல்லா நாளும் ட்ரைனிங் வர அப்படின்னு நம்ம வந்து நம்மளா இமேஜின் பண்ணி கேட்க வேண்டாம்னு நான் சொல்றேன். இந்த மாதிரி வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லவே இல்லை. ஓகே, அடுத்து வந்து பாருங்க. ஏன்னா நீங்க எல்லாம் இப்ப வந்து 5-8 தானே இருக்கீங்க. இப்ப கேட்டவரும் விக்னேஸ்வரும் 8% தான் இருக்காரு. அதுக்கு அப்படிங்கும் போது வந்து எல்லாம் இப்ப பிகினிங்ல தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருக்க போறாங்க? அதுல 1-2 பேர் வந்து இந்த மாதிரி நடக்குது இல்லை இந்த மாதிரி உங்களோட எதிர்பார்ப்புகள் தான் இங்க வந்து ஃபர்ஸ்ட் பிளே பண்ணும். ஓகேவா? இந்த ஸ்டேஜ்ல என்ன நான் சொல்றேன் அப்படின்னா, லெஸ் தென் பிரான்ஸ்குள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே உங்கள்கிட்ட எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும், ஒர்க்கு கம்மியா இருக்கும். எப்பயுமே ஒர்க்கு அதிகமா இருக்கணும், எக்ஸ்பெக்டேஷன் கம்மியா இருக்கணும்.